ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். ஊர்வசி என்னும் அழகு தேவதை. வைசபானர் சொன்னார், இப்படி தனது காரியத்தில் வெற்றியடைந்த கந்தர்வனை வழியனுப்பிய ஒளிரும் புன்னகையுடைய ஊர்வசி பல்குணனை, அதாவது அர்ஜுனனை அடையும் விருப்பத்தால் நீராடினாள், குளித்தாள், தன்னை சுத்திகரித்து கொண்ட அவள் அழகிய ஆபரணங்களாலும் தெய்வீக மணம் கொண்ட மலைகளாலும் தன்னை அலங்கரித்துக் கொண்டாள். அர்ஜுனனின் அழகைக் கண்டு காமதேவனால் உந்தப்பட்ட அவளது இதயம் மன்மதனின் அம்புகளால் மீண்டும் மீண்டும் தைக்கப்பட்டது. மனம் முழுவதும் அர்ஜுனனை நிறைத்து தெய்வீக போர்வைகள் போர்த்தப்பட்ட அகலமான அற்புதமான படுக்கையில் அவனுடன் மானசீகமாக விளையாடினாள். மாலை சாந்தி ஆழ்ந்து சந்திரன் உதித்தபோது உயர்ந்த எடை கொண்ட அந்த அப்சரஸ் அர்ஜுனனின் மாளிகைக்கு கிளம்பினாள். அதே மனநிலையோடு தனது மிருதுவான மென்மையான நீண்ட கூந்தலில் மலர்குலைகளை தரித்து இயல்புக்கு மிக்க அழகான தோற்றமுடையவள் ஆனாள். தனது அழகு மற்றும் அருளாலும் தனது புருவங்களின் அழகான அசைவாலும் தனது மென்மையான பேச்சு ஒலிகளாலும் சந்திரனை போன்ற தனது முகத்தாலும் அவள் நிலவின் அழகுக்கு சவால் விட்டு நடந்து செல்வது போல தோன்றியது. அவள் அப்படி முன்னேறி செல்கையில் தங்க ஆரங்களாலும் தெய்வீக தைலங்களாலும் நறுமண சந்தனத்தாலும் அலங்கரிக்கப்பட்ட அவளின் பருத்த கூர்மையான மார்புகள் நடுங்கத் தொடங்கின. அவளுடைய மார்புகளின் கனத்தால் அவள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் முன்னோக்கி குனிவது போல மூன்று மடிப்புகளுடன் கூடிய தனது மிக அழகான இடையை வளைத்தாள். காமதேவனின் அழகிய உறைவிடமான களங்கமற்ற வடிவம் கொண்ட அவளது இடுப்பு தங்க சங்கிலிகளாலும் மெல்லிதான ஆடைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு துறவிகளின் துறவு நிலையை அசைத்து பார்க்கும் சக்தியுடன் மலையின் கீழ்ப்பகுதியை போல அகன்றும் உயர்ந்தும் பருத்தும் உருண்டையாக மிகவும் அழகாக இருந்தது. அழகிய மறைந்த கணுக்கால்களும் தட்டையான உள்ளங்காலும் தாமிர நிறத்தில் நீண்ட சிவந்த கட்டவிரலும் ஆளுமையின் முதுகை போன்ற வளைந்து உயர்ந்த குதிக்காலும் கொண்ட அவளது பாதம் மணிகளாலும் ஆபரணங்களாலும் சலங்கைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் அழகான தோற்றம் கொண்டிருந்தது. ஊர்வசி உட்கொண்டிருந்த சிறிதளவு மதுவால் கொண்ட மயக்கத்துடனும் ஆசையின் உற்சாகத்திலும் பல்வேறு அணுகுமுறைகளால் நகர்ந்து மகிழ்ச்சியான உணர்வை வெளிப்படுத்தி சென்ற அவள் வழக்கத்தை விட அதிக அழகான தோற்றம் கொண்டவளாக தெரிந்தாள். என்னதான் சொர்க்கம் அற்புதமான பல பொருட்களால் நிறைந்திருந்தாலும் இப்படி ஊர்வசி நடந்து செல்வதை கண்ட சித்தர்களும் சாணர்களும் காந்தவர்களும் தங்கள் கண்கள் கண்ட அனைத்தையும் காட்டிலும் அவள்தான் அழகு என்று கருதினர். அவளது உடலின் மேல் பாகத்தில் மேக நிறம் கொண்ட மெல்லிய துணியை அணிந்திருந்தாள். அதனால் அவள் ஆகாயத்தில் நிறைந்த மேகத்திரள் சந்திரனின் ஒளியை பிரதிபலிப்பது போல அழகாக இருந்தாள். காற்று மனோவேகத்துடன் சென்ற அந்த ஒளிரும் புன்னைக்கு சொந்தக்காரி ஊர்வசி பாண்டுவின் மகனான பல்குணனின், அதாவது அர்ஜுனனின் மாளிகையை விரைவில் அடைந்தாள். வைசமானர் சொன்னார், ஓ மனிதர்களில் சிறந்தவனே, அதாவது ஜனமேயா, அழகான கண்களை கொண்ட ஊர்வசி அர்ஜுனனுடைய மாளிகை வாயிலை அடைந்து வாயில் காப்பவனிடம் சில வார்த்தைகளை சொல்லி அனுப்பினார். உத்தரவு கிடைத்ததும் ஊர்வசி விரைவாக அந்த பிரகாசமான அழகான அரண்மனைக்குள் நுழைந்தாள். ஜனமேயா அவளை தனது மாளிகையில் இரவு நேரத்தில் பார்த்த அர்ஜுனன் இதயத்தில் பயத்தால் பீடிக்கப்பட்டு அவளை உரிய மரியாதையுடன் அழைக்க வெளியே வந்தான். விரைவில் அவளை கண்ட பிருதையின் மகன் அதாவது அர்ஜுனன் அடக்கத்தால் தனது கண்களை மூடிக்கொண்டான். அவளை வணங்கி அவன் அர்ஜுனன் தன்னை விட உயர்ந்த ஒருவருடன், அதாவது குருவை போன்ற மூத்தவருக்கு செய்யும் வழிபாட்டை அந்த அப்சராவுக்கு ஊர்வசிக்கு செய்தான். பிறகு அர்ஜுனன், ஓ அப்சரஸ்களில் முதன்மையானவளே, நான் எனது சிரம் தாழ்த்தி உன்னை வணங்குகிறேன். ஓ மங்கையே, உன் கட்டளைகளை நீ எனக்கு தெரியப்படுத்து. நான் உனது பணியால், அதாவது அடிமை போல உனக்கு காத்திருப்பேன் என்றான் அர்ஜுனன். இந்த வார்த்தைகளை கேட்ட ஊர்வசி தனது உணர்ச்சிகளை இழந்தாள். விரைவில் அவள் அர்ஜுனனிடம் காந்தர்வனான சித்திரசேனனுக்கும் தனக்கும் நடைபெற்ற உரையாடலை எடுத்துரைத்தாள். மேலும் அவள், ஓ மனிதர்களில் சிறந்தவரே, அதாவது அர்ஜுனரே, சித்திரசேனனுக்கும் எனக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடலையும் நான் ஏன் இங்கு வந்தேன் என்பதையும் சொல்கிறேன். நீ இங்கு வந்ததும் ஓ அர்ஜுனரே, மகேந்திரன் அதாவது இந்திரன் ஒரு பெரிய அழகான சபையை கட்டினார். அதில் தேவலோக விழாக்கள் அனைத்தும் நடைபெறும். இந்த சபைக்கு ருத்ரர்களும் ஆதியர்களும் அஸ்வினிகளும் வாசுக்களும் வந்தனர். அங்கே பல பெரும் முனிவர்களும் அசுர முனிகளும் சித்தர்களும் சாணர்களும் யாசுதர்களும் பெரும் நாகர்களும் கூட வந்தனர். சூரியனையும் சந்திரனையும் போன்ற பிரகாசமிக்க அந்த சபையின் உறுப்பினர்கள் அனைவரும் அவரவர் தகுதிக்கேற்றபடியும் மரியாதைக்கேற்றபடியும் வீரத்திற்கேற்றபடியும் ஆசனங்களில் அமர்ந்தனர். காந்தர்வர்கள் வீணை மீட்டி தெய்வீக இசையுடன் கூடிய அழகான பாடல்களை பாடினார். பிறகுதான், ஓ பிருதையின் மகனே, குந்தியின் மகனே அர்ஜுனரே, நீ உமது நிலைத்த பார்வையை என் மேல் செலுத்தினீர். தேவர்களின் சபை முடித்ததும் உமது தந்தையால் கட்டளையிடப்பட்ட தேவர்கள் அனைவரும் அவர்களது சொந்த இடங்களுக்கு திரும்பிச் சென்றனர். முக்கியமான தேவதைகளும் அதாவது அப்சரஸ்களும் தங்கள் வசிப்பிடங்களுக்கு திரும்பினர். மற்றவர்களும் கூட. அர்ஜுனரே, உனது தந்தையின் இந்திரனின் கட்டளைக்கிணங்கி அவரிடம் விடைபெற்று சென்றனர். அதன் பிறகுதான் சக்கரனால் அனுப்பப்பட்ட சித்திரசேனன் எனது வசிப்பிடத்திற்கு வந்தார். சித்திரசேனன் என்னிடம், ஒரு அழகான நிறம் கொண்டவளே, நான் தேவர்கள் தலைவனால் அதை இந்திரனால் அனுப்பப்பட்டேன். மகேந்திரனுக்கும் அதாவது இந்திரனுக்கும் எனக்கும் உனக்கும் ஏற்புடைய வகையில் ஒரு காரியத்தை செய். ஓர் அழகான இடை கொண்டவளே, போர்க்களத்தில் சக்கரனை அதாவது இந்திரனை போன்ற வீரனும் எப்போதும் பெருந்தன்மை கொண்டவனுமான அர்ஜுனனை திருப்தி செய்ய முயற்சி செய் என்றார். இவையே அவர் சொன்ன வார்த்தைகளாகும். அவராலும் சித்திரசேனராலும் உனது தந்தையாலும் கட்டளையிடப்பட்டு உமக்காக காத்திருப்பதற்காக நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். உனது நற்குணங்கள் எனது இதயத்தை கவர்ந்தன. அதனால் நான் ஏற்கனவே காமதேவனின் ஆளுகைக்குள் விழுந்து விட்டேன். ஓ வீரரே, நான் அதை எப்போதும் பேணி காப்பேன். அது எனது விருப்பமும் கூட என்றாள் ஊர்வசி. வைசம்பாயனர் தொடர்ந்தார். இந்த சூழலில் சொர்க்கத்தில் இருந்தபோது அர்ஜுனன் அவளது அதாவது ஊர்வசியின் அழுத்தமான பேச்சால் நாணமுற்றான். தனது காதுகளை தனது கைகளால் மூடிக்கொண்ட அவன், மங்கையே, ஊர்வசியே, நீ என்னிடம் இப்படி பேசுகிறாயே, எனது கேட்கும் உணர்வுக்கு ஐயோ, ஓ அழகிய முகம் கொண்டவளே, எனது மதிப்பீட்டின்படி நீ என்னை விட உயர்ந்தவரின் மனைவிக்கு சமமானவள். நீ எனக்கு நற்பேறு பெற்ற குந்தியை அதாவது தாயை போன்றவர்களும் இங்கிருக்கும் இந்திரனின் ராணியான சச்சியை போன்றவளும் ஆவாய். இதுவே எனது விருப்பம். நான் அதை எப்போதும் பேணி காப்பேன். நான் உன்னை நிலைத்த பார்வையுடன் பார்த்தது உண்மைதான். ஆனால் அதற்கு காரணம் இருக்கிறது.
ஒளிரும் புன்னகையுடையவளே, நான் அதை உனக்கு உண்மையாக சொல்வேன். பளபளக்கும் மங்கையான இவள் கௌரவ குலத்தின் தாயாக இருப்பாள் என்று மனதில் நினைத்தே மகிழ்ச்சியுடன் கண்களை அகல விரித்து உன்னை நிலைத்த பார்வையை கொண்டு பார்த்தேன். ஓ அருளப்பட்ட தேவதையே, அப்சரசே, நீ எனது குலத்தின் தாயாக இருந்து என்னை விட மேன்மையானவளாக இருப்பதால் நீ என்னை கருதி மற்ற உணர்வுகளை வளர்ப்பது தகாது என்றான் அர்ஜுனன். அர்ஜுனன் இந்த வார்த்தைகளை கேட்ட ஊர்வசி, தேவர்கள் தலைவர்களின் மகனே அர்ஜுனனே, அப்சரஸ்களான நாங்கள் சுதந்திரமானவர்கள், தேர்வு செய்வதில் கட்டுப்பாடு இல்லாதவர்கள். ஆகையால் நீர் என்னை உமக்கு மேன்மையானவளாக மதிப்பிடுவது தகாது. புருகுலத்தின் மகன்கள், பேரர்கள் ஆகிய அனைவரும் தங்கள் தவ தகுதிகளின் தொடர்ச்சியாக இங்கு வந்து எங்களுடன் விளையாடுவார்கள். அதனால் அவர்கள் எந்த பாவமும் அடைவதில்லை. ஆகையால் ஓ வீரரே, உமது கண்டிப்பை குறைத்துக் கொள்ளும். என்னை வெளியே அனுப்புவது உமக்கு தகாது. நான் ஆசையால் எரிந்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு என்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். ஓ தகுந்த மரியாதை அளிப்பவரே அர்ஜுனரே, என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று பதிலுரைத்தாள் ஊர்வசி. அர்ஜுனன், ஓ சுத்தமாக களங்கமற்ற குணம் கொண்ட அழகான மங்கையே ஊர்வசியே, கேள். நான் உனக்கு உண்மையை சொல்கிறேன். நான்கு திசைகளிலும் அதற்கு குறுக்காக உள்ள திசைகளிலும், அதாவது எட்டு திசைகளிலும் என் தேவர்களும் கூட கேட்கட்டும். ஓ பாமற்றவளே, எனக்கு குந்தி, மாத்ரி, சச்சி ஆகியோர் எப்படியோ அதே போல நீயும் எனது குலத்தின் தாயே. எனது மரியாதைக்கு உரியவளே, நான் உனக்கு தலைவணங்கி உனது பாதங்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து கேட்டுக்கொள்கிறேன். ஓ அழகான நிறங்கொண்டவளே, திரும்பி செல். நீ எனது சொந்த தாயை போல என்னால் வழிபட தகுந்தவள். நீ என்னை மகனைப் போல பாதுகாப்பதே உனக்கு தகும் என்று மறுமொழி கூறினான்.